பெட்டு கட்டுற ஃப்ரெண்ட்ஸ், இதை விட ஈஸியான நண்டு வறுவல் மசாலா யாராலையுமே செய்ய முடியாது. Beginners-லேருந்து பேச்சுலர் வரைக்கும் எல்லாராலையுமே ஈஸியாக செய்யக்கூடிய நண்டு வறுவல் மசாலா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? Welcome to cooking living with Charu. நான் தான் உங்க சாரு ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் 10 பல்லு சின்ன வெங்காயம், 2 பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி கொஞ்சமாக, ஒரு 2 தக்காளி, இஞ்சி ஒரு பெரிய துண்டளவு, 10 பல்லு பூண்டு, 2 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுக்கலாம். நண்டை வந்து இந்த அளவுக்கு நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம். நண்டுடைய இந்த மாதிரி கொடுக்கு பகுதியில் வந்து சதைப்பற்று அதிகமாக இருக்கும், அது சத்துக்கள் நிறைஞ்சதும் இதையும் நல்லா உணவில் சேர்த்துக்கணும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், தக்காளி, வெங்காயம், இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதை ஃபஸ்ட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நல்லா கோர்ஸாக அரைச்சதுக்கப்புறமா நம்ம இதுக்கு தேவையான ஃப்ரெஷ் மசாலா 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, இதையுமே நம்ம கொரகொரப்பாக அரைச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த வெங்காயம் தக்காளி இருக்கு இல்லைங்களா, அதில் சேர்த்துக்கலாம். இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் எடுத்துக்கலாம். நம்ம அரை ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் எடுத்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு தனியா தூள் நம்ம எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நம்ம மறுபடியும் அந்த மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். மறந்துட்டு உப்பு, கல் உப்பும் நம்ம வந்து இதில் சேர்த்து அரைச்சிக்குவோம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான எல்லாமே நம்ம வந்து ஒரே மிக்சி ஜாரில் ஒரே பாத்திரத்தில் தான் வேலையை முடிக்க போகிறோன்றதுனால எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நான் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டேன். இந்த வதக்கு இருந்தால் நம்மளுக்கு வந்து போதுமானதாக இருக்கும். இப்போ நம்ம நண்டு க்ளீன் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது கூட நம்ம அரைச்ச அந்த மசாலா விழுதை வந்து சேர்த்து நல்லா பெரட்டி விட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி ஓரமாக எடுத்து வச்சிடலாம். 10 நிமிஷம் ஊறினதுக்கு அப்புறமா ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு நல்லா ஒரு தாராளமாக 2 சின்ன ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் நான் சேர்த்துக்கிறேன். தாளிப்பு அந்த மாதிரிலாம் நான் இதில் எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. டைரெக்டாக அந்த நண்டு ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த ஊற வச்ச கலவை, அந்த நண்டு, இது எல்லாத்தையுமே அந்த எண்ணெயில் கொஞ்சமாக போட்டு நல்லா கலந்து விட்டுக்க போகிறேன். நண்டு வேகிறதுக்கு ரொம்ப டைம்லாம் எடுக்காது, ஒரு 10 நிமிஷமே போதுமானது தான் சொல்லலாம். மேக்சிமமே இது நீங்கள் செஞ்சு முடிக்கவே ஒரு 1/4 மணி நேரமே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். அவ்வளோ ஈஸி இது செய்யறது. இதில் வந்து நான் அந்த மசாலா சேர்த்துருந்தேன் இல்லைங்களா, அதையுமே ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி அந்த நண்டு கூட நான் சேர்த்துக்கிட்டேன். இந்த கலவையை நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுடலாம். உப்பு, காரம் எல்லாமே உங்களுக்கு சரியாக இருக்கான்னு பாருங்கள். இப்போ பெஸ்ட் ஆஃப் the part என்னென்னா, இதில் இருக்க பச்சை வாசனை எல்லாம் நல்லா போகிற அளவுக்கு நம்ம வந்து இதை வந்து வறுத்து எடுக்க போகிறோம். அந்த பச்சை வாசனை எல்லாம் போகணும் நல்லா. ஃபஸ்ட்டு நம்மளுக்கு நண்டு வெந்துடுச்சான்றதும் எப்படி தெரியும்னா, நம்ம சேர்த்த நண்டு நல்லா அந்த பிங்கிஷாக மாறி வரும். அப்போ நல்லா வெந்துடுச்சு அப்படின்னு அர்த்தம்.
இந்த நண்டு மசாலா செய்யக்குள்ள உங்கள் வீடே கம கமன்னு இருக்குங்க. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷான ஒரு ஸ்மெல் வந்து இந்த நம்ம வீட்டில் அடிச்சிட்டு இருக்குன்னு சொல்லலாம். எல்லாருமே தட்டை எடுத்துகிட்டு வந்து வெயிட் பண்ணவே ஆரம்பிச்சிருவாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். சொல்ல மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், எண்டில் வந்து ப்ளூப்பர்ஸ் வச்சுருக்கிறேன். கண்டிப்பாக மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு வந்து தண்ணி பதத்துக்கு வேணும்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் ஸ்டாப் பண்ணிக்கோங்க. நல்லா வறுவலாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் நீங்கள் கொஞ்சம் நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். நல்லா அந்த மசாலா ஒரு வாசனை எல்லாம் போனதுக்கப்புறமா நான் இதை வேற ஒரு பிளேட்டுக்கு வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறேன். நம்ம நண்டு மசாலா எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? பார்க்க மட்டும் இல்லைங்க, சாப்பிடவும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு சொல்லிட்டு என்னோட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ப்ளூப்பர்ஸ் வரப்போகுது, வந்துடுச்சு. எஸ், நம்ம நண்டு நாங்கள் வந்து உயிருள்ள நண்டு வந்து எங்கள் ஹஸ்பண்டோட ஆஃபீஸ்லேருந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இந்த நண்டு வந்து எல்லாமே கட்டி இருக்கு இல்லைங்களா, இதில் ஒரு நண்டு மட்டும் கையிலேருந்து எல்லாத்தையுமே பிச்சு எடுத்துக்கிட்டு தப்பிச்சு வந்துடுச்சு. நல்லவேளை நான் கீழே உட்காரல, சோஃபால இருந்ததுனால எனக்கு தெரியல. சமைக்கலான்னு ஃப்ரிட்ஜு கிட்ட போகல நண்டு என்னை பார்த்து ஷாக் ஆகி நிற்கிது. நானும் அதை பார்த்து ஷாக்கு. பெட்ரூமுக்கு கடகடன்னு போய் கதவை சாத்திட்டு எங்கள் ஹஸ்பண்ட் அதுக்கப்புறம் கூப்பிட்டு வந்து இந்த நண்டையும் நாங்கள் பிடிச்சிட்டோம். இவர் தான் ரொம்ப பயமுறுத்திட்டாரு எங்களை. அவரும் ஒரு பக்கம் பயந்து தான் இருந்தார். ஓகே, ஃபைனலாக நாங்கள் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் குக் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.